சில கதையெல்லாம் இருக்கு, அதுல ஒரு ஆவி கூட இருக்காது. ஆனாக்க அத நம்ம ஒருக்கா கேட்டு முடிச்சோன்னா மனசுக்குள்ள ஒரு கலக்கம் வந்துரும். ஏன்னா அதுக்குள்ள கிடக்கிற உண்மை இருக்கும் பாருங்க, அத தெரிஞ்சா நம்மால சும்மா இருக்க முடியாது. நாம சாமின்னு கும்பிடுறதுக்கும் நம்ம பாட்டம் பூட்டம் செஞ்சதுக்கும் நடுவுல பூட்டி வச்ச சமாச்சாரம் அது. இந்த கதை பேய் கதை இல்ல, ஆனா இதுக்குள்ள இருக்கிற உண்மை தெரிஞ்சா மனசு சும்மா இருக்காது.
நான் இப்போ உங்களுக்கு சொல்றது ரொம்ப முன்னாடி நடந்தது ராசா. ஒரு 700 வருஷத்துக்கு முந்தி இருக்கும் போல. எழுத்தில்லாத ஒரு சித்தூர்த்து கிராமம். அந்த கிராமத்தோட பேரு களத்துப்பட்டி. களத்துப்பட்டி சும்மா கிடக்கிற ஊர் இல்ல. சுத்தி முழுக்க காடு, மலைகளா இருக்கும். நடுவுல ஒரு சலசலப்பு இல்லாத ஆறு ஒன்று ஓடும். அந்த ஊருக்குள்ள போயிட்டா வெளியிலிருந்து எந்த சத்தமும் வராது. அடக்கமான உலகம். அங்க இருக்கிற சனன்ன எல்லாரும் 7-8 சனங்க தான். பாவம், அவங்க நம்புறதெல்லாம் அவங்க மண்ணு சுத்தி தான் இருக்கும். விவசாயம்தான் அவங்க சோறு. அவங்களுக்கு குலதெய்வம் ஒன்று இருக்கும். அதுதான் உலகம்னு நம்பினாங்க. ஆனாக்க களத்துப்பட்டியில இருக்கிற அத்தனை சனத்துக்கும் தெரியும், அந்த அமைதிக்குள்ள ஒரு பெரிய பயம் இருக்குன்னு. அந்த பயம் எதுனாக்க, அங்க எந்த வீட்ல புள்ள பிறந்தாலும் மூத்த புள்ளைங்க மட்டும் அதிக நாள் இருக்க மாட்டானுங்க. 2 வயசுக்கு மேல தாண்டறதே இல்ல. இது சாதாரணமா நடந்ததில்ல, அது ஒரு கொடுமை. அந்த புள்ளைங்க திடீர்னு அலறும். நடு ராத்திரியில எந்திரிச்சு கத்தும். யாரையோ கூப்பிடுற மாதிரி சத்தம் போடும். அந்த சத்தம் ஊர் முழுக்க கேக்கும். ஆனா ஒரு பயலும் கதவை திறக்க மாட்டான். ஒரு அமைதியான பயம், சத்தம் போடாத பயங்கரம்.
களத்துப்பட்டியில வீடுங்கெல்லாம் ஒன்னோட ஒன்னு ஒட்டி தான் இருக்கும். பக்கத்து வீட்டுல அழுக சத்தம் கேட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரன் கதவு சாத்திட்டு தான் இருப்பான். ஏன்னா அங்க இருக்கிறது சாவில்ல, அது ஒரு நிழல். அந்த ஊரு பெரியவர் ஒருத்தர் சொன்னாரு பாருங்க, அது பேய் இல்ல சாமி, அது ஒரு நிழல். கண்ணுக்கு தெரியவே செய்யாது, ஆனாக்க நம்மள பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு நிழல். அந்த நிழல் எப்பவோ அங்கதான் சுத்தும். ஆனா யாரையும் தொடாது, பதம் பார்க்காது. அதுக்கு வேலையே வேற. ஒரு புள்ள பொறந்தா அது சிரிக்கும், நல்ல சோறு தண்ணி குடிக்கும். ஆனாக்க அந்த குழந்தையோட தாய்க்கு தெரியும். சில சமயம் அந்த புள்ள சிரிக்கும்போது வாசலுக்கு வெளியில யாருமே இல்லாத இடத்துல ஏதோ ஒன்னு அசைகிற மாதிரி தெரியும். வெளிச்சம் இருக்காது, காத்து கூட அடிக்காது. ஆனா ஏதோ ஒன்னு நடக்குது.
அந்த மூத்த புள்ள தனியா படுத்திருக்கும்போது ரூமுக்குள்ள ஒரு சில்லுன்னு குளிர் பரவும். அது சும்மா குளிர் இல்ல, பயங்கரமா இருக்கும். அந்த மூத்த குழந்தைய மட்டும் யாரோ உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம். அந்த நிழல் புள்ளையோட பேசாது. ஆனா அந்த புள்ள மனசுக்குள்ள ஒரு பயத்தை மட்டும் விதைக்கும். அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா வளரும். தூக்கம் வராது, சோறு தண்ணி வேணான்னு சொல்லும். தன்னோட கூடவே யாரோ வர்ற மாதிரி அந்த புள்ள உணரும். இதுல கொடுமை என்னன்னா, இதுக்கு வைத்தியம் பார்க்க முடியாது. சாமியாரும் கைவிட மாட்டாரு, டாக்டரும் கைவிட மாட்டாரு. ஆனா அந்த ஊரு சனங்களுக்குள்ள ஒரு விஷயம் மட்டும் மனசுல ஆழமா உட்கார்ந்திருந்துச்சு. இது நம்ம குலதெய்வம் விட்ட சாபம், நாம இத அனுபவிச்சுதான் ஆகணும்.
களத்துப்பட்டி கிராமத்தோட எல்லையில ரொம்ப பழங்காலத்து ஒரு கோவில் இருந்துச்சு. அதுதான் அவங்க குலதெய்வம் காத்தாயி அம்மன். இந்த காத்தாயி அம்மன் சும்மா இருக்க மாட்டான்னு அந்த செனம் நம்புச்சு. அவங்க நம்பிக்கையின்படி அந்த அம்மன் ரொம்பவும் கோபமாயிருப்பா. அந்த ஊரு கதையே இந்த அம்மன் கதைதான். அந்த காலத்துல களத்துப்பட்டிய உருவாக்குனவங்க ரெண்டு பெரிய குடும்பம். அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னு சேர்ந்து ஒரு சத்தியம் பண்ணுனாங்க, ஒரு சம்மதம். இந்த நிலத்தை நாங்க ரெண்டு பேரும் சரிபாதியா எடுத்துக்குவோம். யாருக்கு பண ஆசை வந்தாலும் காத்தாயி அம்மன் அவங்க வம்சத்திலேயே முதல் பலிய கேக்கும். இது சும்மா பேச்சில்ல, இது உயிருக்கு போட்ட சத்தியம். காலப்போக்குல அந்த சத்தியம் காப்பாத்தப்படல. பண ஆசை வந்துருச்சு. ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தை ஏமாத்திட்டாங்க. நிலத்தோட எல்லையவே மாத்துனாங்க. அந்த அம்மன் கோவில் முன்னாடி பொய்யான சத்தியத்தை செஞ்சிட்டாங்க. அந்த நாள்ல இருந்துதான் அந்த நிழல் களத்துப்பட்டிக்குள்ளே நுழைஞ்சிச்சுன்னு அந்த செனங்க நம்புனாங்க. இதுக்கு அவங்க வெச்ச பேரு சபத பலி. அந்த ஊர்ல பிறந்த மூத்த பிள்ளைகள் தான் அந்த அம்மனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு தாய் தன்னோட மூத்த மகனை இழந்தான்னா கோவிலுக்கு போவா, அழுவா. ஆனா அவங்க பயத்தோட சொல்ற ஒரு விஷயம் இதுதான்: அம்மா, நான் பயந்தேன், நாங்க சத்தியத்தை காப்பாத்த மாட்டோம். அந்த பயந்தான் அவங்க வழிபாடு, அந்த பயந்தான் அவங்க தலையெழுத்து. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கருப்புங்கிற ஒரு புள்ள அவனோட முதல் மகனும் அதே மாதிரி செத்து போயிட்டான், 2 வயசுலயே.
கருப்பன் படிச்ச பையன். அவன் சிட்டிக்கு போய் படிச்சுட்டு வந்தவன். அவனுக்கு இந்த சபதம், நிழல், பலிங்கிறதெல்லாம் சுத்தமா மண்டைக்குள்ள போகல. என்னோட பயம் என் மனசுல இருக்கலாம், ஆனா என் மகனை கொன்னது பேய் இல்ல, அது ஒரு நோய். ஆனா என்ன நோயின்னு எவனுக்கும் தெரியல. கருப்பனோட அண்ணன் முருகன் அவனோட மூத்த மகனும் போயிட்டான். முருகன் இந்த கிராமத்து நம்பிக்கையில ரொம்பவும் ஊறி போயிருந்தான். நீ அம்மனை எதிர்த்து பேசாத, அவதான் நம்மள காப்பாத்துற சக்தி. கருப்ப அதை கேட்கல. அவன் முடிவெடுத்தான், இந்த உண்மை வெளியில வந்தே ஆகணும். அந்த ஊர் கோவில் கருவறை பக்கத்துல ரொம்ப பழசான ஏதோ கணக்கு எழுதின ஓலைச்சுவடி இருந்துச்சு. யாரும் அதை தொடமாட்டானுங்க, தொட்டா சாபோன்னு பயம். ஆனா கருப்ப அந்த பயத்தை முறிச்சான். அந்த ஓலைச்சுவடியில மொத பக்கத்துல அந்த சத்தியத்தை பத்தி எழுதியிருந்துச்சு. ரெண்டு குடும்பம் நிலத்துக்காக போட்ட சம்மதம். கடைசியில ஒரு முக்கியமான வரி ரொம்பவும் தெளிவில்லாம இருந்துச்சு. சத்தியம் மீறப்பட்டா மூத்த வாரிசுக்கு ரெண்டாவது வாரிசின் பாதுகாப்பு உறுதி. அந்த வரி அவனுக்கு புரியல. என்ன அர்த்தம்? மூத்த புள்ளைக்கு ரெண்டாவது புள்ளை எப்படி பாதுகாப்பு தர முடியும்? அந்த சுவடி பாதியிலே கிழிஞ்சு போயிருந்துச்சு. அதுக்கடுத்து நடந்த உண்மைய எவனுமே எழுதி வைக்கல. அதுதான் மறைக்கப்பட்ட ரகசியம். அந்த காலத்து பெரிய சனங்க அந்த சத்தியம் மீறினதுக்கு அப்புறம் ஒரு ரகசிய முடிவுக்கு வந்திருக்காங்க. ஒரு எச்சரிக்கை. இந்த உண்மை வெளியில போனா நம்ம ஊரு சனத்தோட மானம் போயிடும். அதனால இத வெளியில சொல்லக்கூடாது. அந்த உண்மை வெறும் சாபம் இல்ல. அத வெளியில சொன்னா அந்த ரெண்டு குடும்பத்தோட பேரும் கெட்டு போயிடும், வெட்டு குத்து வந்துடும். அதனாலதான் அந்த கிராமத்து பெரியவங்க ஒரு சம்மதம் பண்ணுனாங்க. வெளியில சபதம்னு சொல்லுவாங்க, ஆனாக்க உள்ளுக்குள்ள அது வேற.
கருப்ப அந்த ஓலைச்சுவடிய திரும்ப திரும்ப படிச்சான். அண்ணன் முருகனுக்கு அதை காட்டினான். அண்ணா, இது வெறும் சாபம் இல்ல, இதுல ஒரு தியாகம் இருக்கு. ஆனா அந்த தியாகத்தை நம்ம பாட்டம் பூட்டம் ஏன் பண்ணாங்க? அப்போதான் அந்த கிராமத்துல ரொம்ப வயசான பாட்டி ஒருத்தங்க எல்லா உண்மையையும் சொன்னாங்க. அந்த பாட்டி தான் கோவிலோட பூசாரி அம்மா. அந்த சத்தியம் மீறப்பட்டப்போ பெரிய சண்டை வந்துச்சு. பணத்துக்காக ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தை கொன்னுட்டாங்க. குடும்பத்துக்கே குடும்பம் பழிவாங்கணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த காத்தாயி அம்மன் கோவிலுக்கு முன்னாடி சத்தியத்தை மீறின குடும்பத் தலைவன் அவனோட தப்ப ஒத்துக்கிட்டான். மக்கள் அடிக்க தண்டனை கொடுக்க தயாரானப்போ அவன் சொன்னான், என்ன கொன்றா என் குடும்பம் திரும்பி பழிவாங்கும். இது ஒரு முடிவுக்கு வரணும்னா இந்த சாவு என் குடும்பத்தோடையே முடியட்டும். அவன் ஒரு விசித்திரமான முடிவை எடுத்தான்.
இனிமேல் எங்க குடும்பத்துல யாருக்கும் மூத்த வாரிசு இருக்க மாட்டான். ஆனா அந்த மூத்த புள்ளைய சாக வைக்க போறது வேற யாரும் இல்ல, நான் தான். என் மனசுல இருக்கிற குற்ற உணர்ச்சி தான். அவன் செஞ்சது என்னன்னா, அந்த காலத்துல விஷம் கொடுக்க முடியாது, மாட்டிக்கிடுவாங்க. அதனால அந்த தலைவன் ஒரு மூலிகையை கண்டுபிடிச்சான். அது விஷம் இல்ல, ஆனாக்கா அந்த மூலிகையை ரொம்ப சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க உடம்போட சக்தி குறைஞ்சிடும், நோய் வந்து போறதுக்கு வழி உண்டாக்கும். இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. வெளியில இருந்து வந்தா அது சாதாரண காய்ச்சல் அல்லது நோயின்னு சொல்லிடுவாங்க. இந்த ரகசியத்தை அவன் குடும்பத்தோட ரெண்டாவது மகன்கிட்ட கொடுத்துட்டு செத்து போயிட்டான். உன் அண்ணன் செத்தா நீ தான் வாரிசு, நீ தான் இந்த ரகசியத்தை சுமக்கணும், ஒவ்வொரு முதல் குழந்தையையும் நீ தான் காப்பாத்தணும். கருப்பனுக்கு அப்பதான் பளிச்சுன்னு புரிஞ்சது, இந்த நிழல்ங்கிறது பேய் இல்ல. வருஷக்கணக்கா அந்த சத்தியத்தை மீறின குடும்பங்களோட ரெண்டாவது மகன்கள் தான் மூத்த மகன்களை தியாகம் பண்ணிருக்காங்க. ஏன்? ஏன்னாக்க ரெண்டாவது மகன் அந்த மூலிகையை தரலைன்னா அந்த உண்மை வெளியில வந்துடும், குடும்பத்தோட மானம் போகும், அப்புறம் பெரிய சண்டை வரும். அந்த ரெண்டாவது புள்ள தன்னோட அண்ணன் செத்ததுக்கு காரணம் தெரிஞ்சும் அதை வெளியில சொல்லாம அதே வழிய அடுத்த தலைமுறைக்கும் கடத்திருக்கான். பயத்தை உருவாக்க அவங்க தெய்வத்தோட பேரை வச்சிருக்காங்க. இங்க பயம் சாமியால இல்ல, பயத்தை உருவாக்குனது மனுஷன்தான். பண ஆசை, தப்பு செஞ்ச குற்ற உணர்ச்சி, குடும்ப மானத்தை காப்பாத்தணும்னு நினைச்ச மனுஷனோட பயங்கரமான ரகசியம்தான் அது. அந்த ரகசியம் வெளியே வந்துடக்கூடாதுன்னு ஒரு பொய்யான பேய் கதையை உருவாக்கிட்டு போயிருக்காங்க.
கருப்பனும் முருகனும் ஒரு நிமிஷம் செல மாதிரி நின்னானுங்க. அவங்க தாத்தா பாட்டன் செஞ்ச தப்பு இந்த தலைமுறை வரைக்கும் ஒரு சாபமா ஓடுது. அந்த நிழல்ங்கிறது அந்த மூலிகை இல்ல, அந்த மூலிகைய கொடுக்க தயாரா இருக்கிற ரெண்டாவது மகனோட மனசுல இருக்கிற குற்ற உணர்ச்சி. இந்த நிழல் ஒவ்வொரு தடவையும் குடும்பத்துல ஒரு புள்ள பொறக்கும்போது அவனை பார்த்து சிரிக்குது. நீயும் இந்த ரகசியத்தை காப்பாத்த போறியான்னு கேக்குது. கருப்பன் கலங்கி போனா. நம்ம முன்னோர்கள் செஞ்ச தப்புக்கு நாமளும் பயத்தோடையே வாழணுமா? அந்த உண்மைய பார்த்த பிறகு அவனுக்கு ஒரு தெளிவு வந்துச்சு. பயம்ங்கிறது இருட்டிலிருந்து வர்றதில்ல, அது நாம மறைச்சு வைக்கிற உண்மைகள்ல இருந்து தான் வருது. ஒரு உண்மைய மறைக்க நாம 1000 பொய் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த பொய்கள் தான் நம்மள பலியாக்குது. இருட்ட கண்டு பயப்படுறவன் வெளிச்சத்தையும் தாங்க மாட்டான். அந்த கிராமம் வருஷக்கணக்கா இருட்டையே ஏத்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா வெளிச்சத்துக்கு பயம், உண்மை வெளியே வந்தா அவங்க வாழ்க்கை உடைஞ்சிடும்னு பயம். இப்போ கருப்பன் முன்னாடி ரெண்டே வழிதான்.
ஒன்னு, அந்த உண்மைய மூடி மறைச்சு தன்னோட அடுத்த தலைமுறையோட மூத்த புள்ளைக்கும் அதே மூலிகைய தரணும். இல்லன்னா அந்த ஊர் முழுக்க இந்த உண்மைய சொல்லி எல்லாத்தையும் எதிர்த்து நிக்கணும். சண்டை வரலாம், சனம் பிரியலாம், ஆனா அந்த நிழலை உடைச்சி எறிய முடியும்.
கருப்பன் என்ன முடிவெடுத்தான்? அந்த உண்மைய அவன் வெளியில சொன்னானா? அந்த கிராமத்து சனங்க அதை ஏத்துக்கிட்டாங்களா? எவனுக்கும் பதில் தெரியல. ஏன்னாக்க அந்த கதை வெளியே வரல. களத்துப்பட்டியில இன்னைக்கும் கூட சில வீடுகள்ல மூத்த குழந்தைகள் மட்டும் காரணம் தெரியாம போயிடுறாங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு. ஒருவேளை அந்த கருப்ப அந்த உண்மைய வெளியில சொல்ல பயந்திருக்கலாம். ஒருவேளை அந்த ரெண்டாவது வாரிசுகளோட மனசுல இருக்கிற குற்ற உணர்ச்சி தலைமுறை தலைமுறையா அந்த வழக்கத்தை விடலையா? அந்த நிழல் இன்னமும் அங்க சுத்திட்டு இருக்குதாம். அது பேய் இல்ல, அது மனுஷன் உருவாக்கி சாமியோட பேர்ல ஏத்தி வச்ச ஒரு பயங்கரமான ரகசியம். இந்த கதை இங்க முடிஞ்சிருக்கு. ஆனா அந்த உண்மை இன்னைக்கும் அங்க இருக்குதாம். உண்மைய கேட்க தயார் இருந்தா Thillaiyin Marmangal சேனலோட இருங்க.